ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கிற மீதமான சாதமும் ரவையும் வச்சு மொறுமொறுன்னு தோசையோ சாஃப்டான பணியாரம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது நார்மலாக உப்புமாவுக்கு யூஸ் பண்ணுற ரவை தான். ரவை சேர்த்ததுக்கப்புறமா இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரவை வந்து நல்லா ஊறணும். ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ரவை வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ வந்து இது நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு மீதமான சாதம் எடுத்துக்கோங்க. நைட் நம்ம வடித்த சாதம் வந்து மீதமாயிருச்சுன்னா இது மாதிரி நம்ம செய்யும்போது அந்த சாதம் வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போது இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க ரவையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்க எல்லா ரவையும் ஒன்னாட்டிக்காக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்க்கறதுனால நம்மளுக்கு இந்த தோசை வந்து நல்லா புளிப்பு டேஸ்ட்டோட டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது. நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சாலே நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ வந்து அரைச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம மாவு வந்து எந்த பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டா நம்மளுக்கு மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும், தோசை ஊற்றுறதுக்கு வராது. அதனால் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால தோசை வந்து நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவு மாவு இதில் ஊற்றிட்டு நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கோங்க தோசையை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியான தோசை கிடைக்கும். இப்போ தோசை ஊற்றுனதுக்கு அப்புறமா இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு செவப்பாக வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த தோசையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம தோசை மாவில் செஞ்ச மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் வந்து மீதமான சாதமும் ரவையும் வச்சு செஞ்சீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த தோசை ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாவை யூஸ் பண்ணி நம்ம சாஃப்டான பணியாரம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து தாளிப்பு கரண்டி இல்லை ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க.
இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுருங்க. கடலைப்பருப்பு செவந்ததுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு கூட இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாவோட இந்த தாளிப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அவ்வளோதான், நம்ம பணியாரத்துக்கு தேவையான மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பணியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது மாதிரி பணியாரக்கல் வச்சுக்கோங்க. அதில் எல்லா குழியிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் தடவுனதுக்கப்புறமா நம்ம பணியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரம் ஊற்றிக்கோங்க. எல்லா குழியிலையும் பணியாரம் ஊற்றுனதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அடியில் வந்து சீக்கிரமாகவே செவந்துடும். ஆனால் உள்ளே வந்து மாவு வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஒரு சாஃப்டான பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதமான சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு விதமான டிஃபன் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.